ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா நம்ம தனலட்சுமியை வந்து புவனேஸ்வரி கார்த்திக்கு கல்யாணம் பண்ணுறதுக்குரிய ஏற்பாடுகளை பண்ணி முடிச்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம தனாவும் கார்த்திக்கும் பொண்ணு மாப்பிள்ளை மாதிரி ரெடி ஆகிட்டு வந்து நிற்காங்க. இந்த பக்கம் ஜானகி ரொம்ப ஃபீல் பண்ணி கடவுள்கிட்ட வேண்டி அழுதுட்டுருக்காங்க, என் பொண்ணு வந்து எப்படியாச்சும் கண்டுபிடிச்சி கொடுத்துருன்னு. அப்படின்னு பார்த்து மாயா வந்து தனா வந்து புவனேஸ்வரி வீட்டில் தான் இருக்கா பெரியம்மா அப்படின்னதும் ஜானகி வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. எதுக்கு மாயா அந்த புவனேஸ்வரி வீட்டுக்கு போகணும் தனா அப்படின்னதும், இதனால புவனேஸ்வரிக்கு ஒரு லாபம் இருக்கு பெரியம்மா, தனாவுக்கும் கார்த்திக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்க. இப்போ போலீஸ் ஸ்டேஷன் போன கார்த்திக்கையும் ஜாமீன்ல எடுத்துட்டு வந்துட்டாங்க அப்படின்னதும் ஜானகி செம்ம அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன மாயா சொல்ற, இவ ஏன் இப்படி காலை சுத்தின பொருளா இப்படி பண்ணிட்டு இருக்கா உன் பெரியம்மா, நாம எப்படியாச்சும் அவங்க தனாவுக்கும் கார்த்திக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்குள்ள தடுத்து நிறுத்தியே ஆகணும் வாங்க அப்படின்னுட்டு மாயாவும் ஜானகியும் நேரா புவனேஸ்வரி வீட்டுக்கு கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம தனலட்சுமி வந்து அங்கே வச்சு கல்யாணம் பண்ணுறதுக்காக ஒருத்தங்களை வரவழைச்சிருக்காங்க. இதே டைம் வந்து பார்த்தோம்னா நம்ம தனா இருக்காங்க இல்லையா, அவங்களும் ரெடி ஆகிட்டு வந்து நிற்காங்க. அப்போ அங்கே வந்திருக்கிறவர் வந்து இங்கே பாருங்க, இப்போது இந்த பொண்ணு கழுத்தில் தாலி இருக்குது, இப்போது இந்த பையன் தாலி கட்ட போகிறோன்னா அந்த முறைப்படி அந்த பொண்ணு கழுத்தில் இருக்கிற தாலியை அந்த பொண்ணு கையாலேயே கழட்ட சொல்லுங்க அப்படின்னதும் உடனே நம்ம புவனேஸ்வரி என்ன பண்ணுறாங்கன்னா, அதான் சொல்கிறாருலம்மா தாலியை கழட்டு அப்படின்னதும் தனா வந்து தங்கிட்டே இருக்காங்க. இங்கே பாரு தனா, அது எப்படியோ முறைப்படி உன் கழுத்தில் ஏறின தாலி கிடையாது, அவன் தில்லாலங்கடி வேலை பார்த்து கட்டின தாலி. இங்கே பாரு, நம்ம காதல் உண்மையானது, உன் அப்பா கிட்டேயும் அம்மா கிட்டேயும் நாங்கள் பேசிக்கிறோம், கலட்டு தானா, இதை விட்டால் நமக்கு வேற வாய்ப்பு கிடைக்காது அப்படின்னதும் உடனே தானா என்ன பண்ணுறாங்கன்னா தாலியை கலட்டலான்னு போகிறாங்க. அங்கே பார்த்தோம்னா அப்பன்னு பார்த்து சம மாதம் அந்த இடத்துக்கு நம்ம ஜானகி வந்து தனா அப்படின்னு கத்துறாங்க. இதை பார்த்து புவனேஸ்வரி செம அதிர்ச்சி ஆகுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம தனாவும் அதிர்ச்சியாக நின்றுட்டு இருக்காங்க. என்ன பண்ணிட்டு இருக்க தனா, தாலியிலிருந்து கையெடு அப்படின்னதும் உடனே தனாவும் வந்து பாயிண்ட் போய் நின்றுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஜானகி வந்து, ஏய் புவனேஸ்வரி, உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க நீ, என்ன என் குடும்பத்தை பழி வாங்குறேங்கிற நோக்கத்துல என் பொண்ணுங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையில நீ விளையாடிட்டு இருக்கியா, இங்க பாரு உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னதும், இங்க பாரு ஜானகி, இது ஒன்றும் முறைப்படி நடந்த கல்யாணம் கிடையாது, சட்டப்படி கார்த்திக்கும் தனாவுக்கும் தான் கல்யாணம் நடக்கணும். நீ பார்த்தல தனாவுக்கும் அந்த வாழ்க்கை பிடிக்கலன்னபடியா தானே எங்களை நம்பி இந்த வீட்டுக்கு வந்திருக்கா, இங்க பாரு இந்த கல்யாணம் நடந்தே ஆகணும் ஜானகி, இங்க பாரு தனா, என்ன அமைதியாக நின்றுட்டுருக்க, நீ தாலியை கலட்டு அப்படின்னதும் உடனே நம்ம தனா வந்து தயங்கிட்டே இருக்காங்க. இங்கே பாரு ஜானகி, தனா விருப்பப்பட்டு தான் இந்த தாலியை கலட்ட போகிறான் அப்படின்னதும் உடனே ஜானகி வந்து புவனேஸ்வரி கன்னத்திலே பொடிச்சுன்னு அடிக்கிறாங்க. இங்கே பாரு, இது என்னோட பொண்ணுங்க வாழ்க்கை சம்மந்தப்பட்டது, எங்கள் குடும்பத்து மேலே இருக்கிற பகையை வந்து என் பொண்ணுங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையிலையும் வச்சு விளையாடுறியா? இங்கே பாரு, என் பொண்ணுங்க வாழ்க்கையில் இன்னொரு வாட்டி தலையிட்ட அவ்வளோதான், என் பொண்ணுங்களுக்காக நான் உன்னை என்ன வேணும்னாலும் பண்ணுவேன். இங்கே பாரு, இது ஒன்றும் எச்சரிக்கை கிடையாது, கட்டளை அப்படின்னு செம மாஸ் பண்ணிட்டு நம்ம ஜானகி வந்து தனாவோட கையையும் மாயாவோட கையையும் பிடிச்சி இழுத்து அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. சே, நாம் போட்ட திட்டம் எல்லாமே வேஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி புவனேஸ்வரி அவங்க அண்ணன் கார்த்திக் மூணு பேருமே செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. பாத்தியாம்மா, ஜானகிக்கு இப்படிலாம் நடக்கவும் தெரியாது, பேசவும் தெரியாது, இதுக்கு பின்னால் தூண்டி விடுறது எல்லாம் அந்த மாயா தான். இங்கே பாரு புவனேஸ்வரி, இந்த மாயா இருக்கும் வரைக்கும் நாம ஜானகியோ இல்லை அந்த ரகுராம் குடும்பத்தையோ சரி அசைக்கவே முடியாது. முதல்ல நாம அடிக்க வேண்டியது ஜானகியோ ரகுராம் குடும்பத்தையோ கிடையாது, இந்த மாயாவை தான் அப்படின்னு புவனேஸ்வரி அண்ணன் சொல்லிட்டு இருக்காங்க. ஆமா அத்தை, இவளால தான் எல்லாமே கெட்டு போயிடுச்சு. இங்கே பாருங்க, இப்போதைக்கு நம்ம தாக்க வேண்டியது அந்த மாயாவை தான், முதல் எதிரியே நமக்கு இவ தான் அப்படின்னு எல்லாரும் டென்ஷன் ஆகுறாங்க. இதோட இந்த எபிசோட் முடிஞ்சிடுது.